அத்தியாயம் 511 திடீர் தாக்குதல் பாகம் 2. சமினாகா இதென்னவென்று தெரியவில்லை, ஆனால் ஒவ்வொரு ஒளிக்கோளிலும் செறிவான ஆற்றல் பெரிதாக இல்லையென்றாலும் அவை ஒன்றிணைந்தால் ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரத்தை போன்ற பயங்கர ஆற்றலை உருவாக்கும் என்று உணர்ந்தான். எந்த தடை செய்யப்பட்ட மந்திரமும் வெடித்தால் மீள முடியாத விளைவுகளை ஏற்படுத்தும். சமினாகா அதை தாக்கினால் அதிகபட்சம் எதிர்க்க முடியும், ஆனால் அதை முற்றிலும் தடுக்க வேண்டுமெனில் அதைவிட பலமான மற்றொரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை அவனால் விடுக்க வேண்டும். சமினாகாவின் பலத்திலும் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை முடிக்க சிறிது நேரம் தேவை. இது பேய்களின் முகாமாக இருப்பதால் இன்னொரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்தினால் சேதம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அடுத்த கணம் பேய் கடவுள்களின் வலிமை வெளிப்பட்டது. சமினாகா கோபத்தில் கத்தியதும் மற்ற 6 மாபெரும் பேய் கடவுள்கள் உடனே அவனுடன் இணைந்தனர். இந்த பயங்கரமான தடை செய்யப்பட்ட மந்திர ஆற்றல் தாக்குதலை எதிர்கொள்ள இந்த 7 பேய் கடவுள்கள் 7 இடங்களில் நின்று பிரகாசமான ஒளிக்கதிர்களை வீசினர். பேய்களின் முகாமின் நடுவில் 7 பேய் கடவுள்களும் ஒளிர்ந்தனர். 7 பெரிய தூண்கள் உயர்ந்து ஒவ்வொரு பேய் கடவுளின் மீதும் விழுந்தன. அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் கைகளை முன்னோக்கி நீட்டினர். சமினாகாவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளியும் அவனது தூணில் இருந்து வந்த ஒளியும் சாம்பல் நிறத்தில் இருந்தது. வாசாகோவில் இருந்து மஞ்சள் நிற ஒளி வெளிப்பட்டது. இது அவர்களின் அசல் உறுப்பு இருள் இல்லை என்று அர்த்தமல்ல. நிற வேறுபாடு அவர்களின் மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தியது. வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு ஆற்றல் பாதைகளை குறிக்கின்றன. 9ஆம் நிலையை தாண்டிய பிறகே ஒருவரின் ஆன்மீக ஆற்றல் அதன் இயல்பான குணங்களை காட்டும். இந்த ஆற்றலால் செய்யப்படும் திறன்கள் அவர்களின் அசல் நிற ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தியவற்றை விட மிகவும் சக்தி வாய்ந்தவை. 7 பேய் கடவுள்களும் வெவ்வேறு நிற ஆன்மீக ஆற்றல் அலைகளால் சூழப்பட்டிருந்தனர். இது அவர்கள் குறைந்தபட்சம் 9ஆம் நிலையில் இருப்பதை உறுதிப்படுத்தியது. அவர்களின் பேய் கடவுள் தூண்களின் உதவியுடன் அவர்களின் ஒன்றிணைந்த ஆற்றல் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதை கற்பனை செய்யலாம். 7 வெவ்வேறு நிறங்களின் ஒளி வெடித்து மாபெரும் விளைவை உருவாக்கியது. அது பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தது. ஒரே நேரத்தில் ஒளிர்ந்து அவர்கள் ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள் கட்டுப்படுத்தினர். அதை மேலும் பரவ விடாமல் தடுத்தனர். அதை முற்றிலும் தடுக்க முடியவில்லை என்பதால் குறைந்தபட்சம் அதன் அளவை கட்டுப்படுத்த முடிவு செய்தனர். ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரம் பேய்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய சேதம் மிகவும் அச்சுறுத்தலாக இருந்தது. தெளிவாக பிரகாசமான ஒளி ஏறத்தாழ 200 மீட்டர் ஆரம் கொண்ட பகுதியை மூடியது. அந்த பகுதியில் கூடியிருந்த பேய்களை சாம்பலாக்கியது. பேய் மன்னர் படையில் இருந்த வலிமையானவர்கள் பரிதாபமாக கூக்குரலிட முழு முயற்சியுடன் எதிர்த்தனர். ஆனால் ஒவ்வொருவராக வீழ்ந்தனர். பேய் கரடிகள் போன்ற வலுவான பாதுகாப்பு உள்ளவர்களும் அதே கதியை அடைந்தனர். இது தடை செய்யப்பட்ட மந்திரம் பரவாமல் இருந்த சூழலில் நடந்தது. இது உண்மையாக 1 கிலோமீட்டர் ஆரத்துக்கு பரவியிருந்தால் அதன் விளைவுகள் மிகவும் பயங்கரமாக இருந்திருக்கும்.
7 பேய் கடவுள்களின் முகங்கள் மிகவும் கோரமாக இருந்தன. 7 பேரும் ஒன்றாக எதிர்த்து இன்னும் அதன் ஆற்றலை தாங்க முடிந்தது. அவர்களின் பேய் கடவுள் தூண்கள் அருகில் இருந்ததால் சிறிது ஆன்மீக ஆற்றலை செலவழித்து தப்பிக்க முடிந்தது. ஆனால் பேய் மன்னர் படையில் இருந்து பல உயர்நிலை வீரர்கள் இந்த தடை செய்யப்பட்ட மந்திரத்தால் அழிந்து போர்க்களத்தில் கூட இல்லாமல் சாம்பலானதை பார்க்க அவர்களின் கோபத்தை கற்பனை செய்யலாம். மோசமானது, இதை தவிர அவர்களால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. இப்போது இந்த நிலைமையை அவர்கள் கண்முன் பார்க்க மட்டுமே முடிந்தது. தப்பியோடிய நைட்களை துரத்தவும் வழியில்லை. இதே சமயத்தில் பேய்களின் முகாமின் மறுபுறத்தில் பேய் மன்னர் படைகள் நிலை கொண்டிருந்த இடத்தில் மின்னும் ஒளி ஒன்று வெடித்து அங்கே குவிந்தது. இந்த முறை 7 பேய் கடவுள்களும் உண்மையாகவே கவலைப்பட்டனர். சமினாகாவின் முகம் கூட சாம்பல் நிறமாக மாறியது. புனித போர் தொடங்கியதில் இருந்து முதல் முறையாக நைட்கள் பேய்களின் முகாமை தாக்கினர். இந்த தாக்குதல் இவ்வளவு தீர்க்கமாக இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. மனிதர்கள் எப்படி இவ்வளவு சக்தி வாய்ந்த தடை செய்யப்பட்ட மந்திரத்தை ஒன்றிணைப்பால் உருவாக்கினர் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த ஆச்சரிய தாக்குதல் இரவின் ஆழத்தில் பேய்கள் களைப்பிலும் குளிரிலும் பசியிலும் இருக்கும்போது மிகவும் பயங்கரமாக இருந்தது. 7 பேய் கடவுள்கள் முதல் ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரத்தை முழு ஆற்றலுடன் கையாண்டு தடுத்து நிறுத்தியபோது முகாமின் மறுபுறத்தில் மற்றொரு தாக்குதல் நடந்தது. இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது என்பது தெளிவு. புனித போர் ஒரு வருடமும் 6 மாதங்களாக நடந்து கொண்டிருந்தது. பேய்கள் நைட் கோவிலின் பாதுகாப்பு மற்றும் பலத்தை பற்றி நன்கு அறிந்திருந்ததைப் போலவே மனிதர்களும் பேய் படைகளைப் பற்றி முழுமையாக அறிந்திருந்தனர். பேய் படைகளின் மேன்மை மறுக்க முடியாதவை. ஆனால் அவர்களின் சில குறைபாடுகளையும் பலவீனங்களையும் நைட் கோவிலின் வலிமையானவர்கள் நீண்ட காலமாக கண்டறிந்திருந்தனர். வேறு எதையும் விட அவர்களின் முகாமின் நெரிசல் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. முகாமில் தீ பரவினால் முழு முகாமையும் எரித்துவிடுவது சாத்தியமாக இருந்தது. ஆனால் அவர்களின் வலிமையானவர்களின் ஆற்றலை பொறுத்தவரை தீ மட்டும் சில கூடாரங்களை அழித்துவிடும். ஆனால் பேய் மன்னர் படைகளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. எனவே நைட் கோவில் இதுவரை இப்படியான ஆச்சரிய தாக்குதலை தொடங்கவில்லை. ஏனெனில் ஆச்சரிய தாக்குதல் முதல் முறையாக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எதிரியை முடக்குவதற்கு நேரம் தேவை மற்றும் தாக்குதலுக்கு மிகவும் வலுவான ஆற்றல் தேவை. தவறாக திட்டமிட்டால் இது எதிரியை எச்சரிக்கை செய்ய மட்டுமே உதவும். இதுவரை நைட் கோவில் பொறுமையாக இருந்து வந்தது. ஆனால் இப்போது பதிலடி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. மற்ற 5 நபர்கள் தோன்றி அந்த பளபளப்பான ஒளிக்கோள்களை வீசிய பிறகு தொடர்ந்து சண்டையிடாமல் உடனடியாக திரும்பி எதிர் திசையில் வேகமாக பறந்தனர். மற்றொரு பயங்கரமான ஒன்றிணைந்த தடை செய்யப்பட்ட மந்திரம் இந்த முறை முகாமின் மறு திசையில் இருந்து வெடித்தது.
தீவிரமான ஒளி ஒரு பெரிய தங்க நிற காளான் மேகமாக வெடித்து, பேய் மன்னர் படைப்பிரிவுகள் இருந்த இடத்தில் இருந்து தொடங்கி நான்கு திசைகளிலும் பயங்கர வேகத்தில் பரவியது. முதல் தடை செய்யப்பட்ட மந்திரத்தை உணர்ந்து பேய் படைகளின் பல வலிமையானவர்கள் கனவுலகில் இருந்து விழித்தாலும் இது மிக வேகமாக நடந்தது. ஏழாவது அல்லது எட்டாவது நிலையில் இருந்த பேய்களால் கூட ஏழு பேய் கடவுள்களின் எதிர்வினை வேகத்தை எட்ட முடியவில்லை. பசியிலும் குளிரிலும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த அவர்கள் திடீரென ஒரு பெரிய ஒளி ஆற்றலை உணர்ந்து அதிகபட்சம் விழித்திருக்க முடிந்தது. ஆனால் இரண்டாவது அலை தாக்குதல் வருவதற்கு முன் கூடாரங்களில் இருந்து வெளியேற நேரமில்லை. உடனடியாக ஒளி உறுப்பின் தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் வீச்சில் இருந்த பேய் வலிமையானவர்கள் பரிதாபமாக புனித நெருப்பில் மூழ்கி முற்றிலும் மறைந்தனர். புனித நெருப்பு ஒரு வகை தீயாகும், எனவே அது பரவும். இந்த இரண்டாவது தடை செய்யப்பட்ட மந்திரம் பேய் கடவுள்களால் கட்டுப்படுத்தப்படவில்லை, பயங்கரமாக பரவியது. ஒரு கட்டத்தில் பரவிய பிறகு அது பேய்களை கொல்லும் ஆற்றலை இழந்தாலும் கூடாரங்களை எரிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. முழு பேய் முகாமும் இந்த ஆச்சரிய தாக்குதலால் முழு குழப்பத்தில் ஆழ்ந்தது. இந்த சமயத்தில் நைட் கோவிலின் மூன்றாவது அலை தாக்குதல் வந்தது. நடவடிக்கை தொடங்கு! லாங்ஹோசென் உரத்த குரலில் கத்தினான். இரு கைகளிலும் ஒரு இருண்ட மெட்டாலை ஒளிக்கோளத்தை பிடித்திருந்தான். பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் அந்த பளபளக்கும் மெட்டாலை கோளத்தில் செலுத்தப்பட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வீசப்பட்டது. அதில் செலுத்தப்பட்ட ஒளி உறுப்பு ஆன்மீக ஆற்றலுடன் வினைபுரிந்து அது திடீரென வளர்ந்து 1 மீட்டர் விட்டம் கொண்டதாக மாறியது. அவனுக்கு பின்னால் 5 நைட்களைச் சேர்ந்த உருவங்கள் ஒரே நேரத்தில் செயல்பட்டு பல ஒளிக்கோளங்களை வீசினர். இந்த மூன்றாவது அலையில் அவர்களும் ஒரு பேய் மன்னர் படைப்பிரிவின் பகுதியில் தோன்றினர். ஆனால் இந்த முறை தாக்குதல் முகாமின் நடுவை நோக்கி இருந்தது. ஒரு தொடர் ஒளிக்கோளங்கள் வீசப்பட்ட பிறகு லாங்ஹோசென் உடனடியாக பின்வாங்கும் உத்தரவை அளித்தான். தலைவா, இந்த குழப்பத்தை பயன்படுத்தி உள்ளே புகுந்து முடிந்த அளவு எதிரிகளை கொல்லலாமே. ஹான் யூ லாங்ஹோசெனின் காதில் மெதுவாக கிசுகிசுத்தான். லாங்ஹோசென் உறுதியாக அவன் யோசனையை மறுத்தான். தடை செய்யப்பட்ட மந்திரங்கள் நீண்ட நேரம் நீடிக்காது. நமது நோக்கம் ஆச்சரிய தாக்குதல் நடத்தி உடனடியாக பின்வாங்குவது. இல்லையெனில் 7 பேய் கடவுள்கள் பதிலடி கொடுப்பார்கள், நாம் தப்பிக்க முயன்றாலும் முடியாது. 10 மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளை சேகரிக்கும் பணியை விரைவாக முடிக்க அவன் அவசரப்பட்டாலும் அவனது தனிப்பட்ட பாதுகாப்பு மிக முக்கியமானது. உண்மையில் அவனது உயிர் இனி அவனுக்கு மட்டுமல்ல, முழு கூட்டணியின் நம்பிக்கையாக இருந்தது. எனவே அவன் சிறிதும் ஆர்வத்துடன் தொடர்ந்து சண்டையிடவில்லை. உடனடியாக 50 நைட்களை பின்வாங்க வழிநடத்தி டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறைக்கு திரும்பினான். இந்த ஆச்சரிய தாக்குதல் முன்பு நடந்த இராணுவ கூட்டத்தில் திட்டமிடப்பட்டது, 3 பேய் மன்னர் படைகளை அழிப்பது என்ற எளிய மற்றும் நேரடியான நோக்கத்துடன். 3 பேய் மன்னர் படைகள் இதுவரை போர்க்களத்தில் இணையவில்லை என்றாலும் அவை டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறைக்கு ஏற்படுத்திய அச்சுறுத்தல் மறுக்க முடியாதது.
ஒரு வருடத்துக்கு மேல் உளவு பார்த்த அறிக்கைகளை திரட்டியதன் மூலம் நைட் கோவில் அவர்களின் இருப்பிடத்தை முன்பே புரிந்து வைத்திருந்தது. மேலும் மந்திர தாக்குதலில் நிபுணத்துவம் பெற்ற நரக பேய்கள் எங்கே இருக்கின்றனர் என்பதையும் தெளிவாக அறிந்திருந்தது. உண்மையில் பகலில் பேய்களால் பாதுகாக்கப்பட்டு பறந்து செல்லப்பட்ட நரக பேய்களில் ஒரு பகுதி பேய் மன்னர் படைக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. மந்திர படைகளாக அவை டிராகன் எதிர்ப்பு மலைப்பாறைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்தன. எனவே இன்று முக்கிய இலக்குகள் பேய் மன்னர் படைகளும் நரக பேய்களும் ஆகும். முன்பு ஒவ்வொரு நைட்டும் வீசிய ஆயுதம் நைட் கோவிலுக்கு உரிய ஒரு ரகசிய ஆயுதமாகும். இது போர்க்களத்தில் முதல் முறையாக தோன்றியது. இந்த ஆயுதம் ஒளி வெடிகுண்டு என்று அழைக்கப்பட்டது. இது எதிரிகளை கொல்லவும் காயப்படுத்தவும் ஒளி உறுப்பின் ஆற்றலை வெடிக்கச் செய்யும் ஒரு சக்திவாய்ந்த ஆயுதம். மேலும் நைட் கோவிலால் மறைத்து வைக்கப்பட்ட ஒரு நல்ல பொருளாகும். முதலில் இந்த பொருள் மந்திர பீரங்கிகள் மூலம் பயன்படுத்தப்படுவதற்காக உருவாக்கப்பட்டது. இதற்கு மறுக்க முடியாத அழிவு ஆற்றல் இருந்தது. ஆனால் செலவு மிக அதிகமாக இருந்தது. ஒரு முறை சுடுவதற்கு 5வது மற்றும் 6வது நிலை பேய் படிகங்கள் ஒவ்வொன்று தேவைப்பட்டது. அதில் உள்ள ஆன்மீக ஆற்றல் முழுவதும் உறிஞ்சப்படும். 9ஆம் நிலை மந்திர படிகம் கூட சுடப்பட்ட பிறகு நீண்ட நேரம் நீடிக்காது. எனவே கூட்டணி நடைமுறை பீரங்கி குண்டுகளை உருவாக்க முயன்றது. ஒளி உறுப்புக்கு நல்ல இணக்கம் உள்ள சில மெட்டாலையும் குறைந்த நிலை பேய் படிகங்களையும் பயன்படுத்தி பரிசோதனை செய்தது. வெற்றி பெற்றால் இது போர்க்களத்தில் மந்திர பீரங்கிகளின் பயன்பாட்டை பெரிதும் உயர்த்தும். பல வருட முயற்சிகளுக்குப் பிறகு பல பிரச்சனைகள் தோன்றின. இறுதி திட்டம் இன்னும் முடிவடையவில்லை. ஆனால் நைட் கோவிலின் முயற்சிகளின் போது ஒளி வெடிகுண்டுகள் உருவாக்கப்பட்டன.